அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது வாழ்நாள் முழுவதும். சிறையில் அடைபட்டு மரண தண்டனையை எதிர்நோக்கி இருந்தார் தத்துவ ஞானி சாக்ரட்டிஸ். ஒரு நாள் பக்கத்து அறையில் இருந்த கைதி ஒருவர் நரம்பு இசைக்கருவி ஒன்றை வாசித்துக் கொண்டிருந்தார். அந்த இசையை வெகுவாக ரசித்த சாக்ரட்டிஸ், இந்த வாத்தியத்தை எப்படி வாசிப்பது, எனக்கும் சொல்லிக் கொடுங்களேன் என்று அந்த கைதியிடம் கேட்டார். அந்த கைதிக்கு பயங்கர வியப்பு. விரைவில் உயிரிழக்கப் போகும் நீங்கள் இதை கற்றுக்கொள்வதால் என்ன பயன் என்று கேட்டார். அதற்கு சாக்ரட்டிஸ், புதிதாக ஒன்றை கற்றுக்கொண்டேன் என்ற திருப்தியுடன் சாகலாம் அல்லவா, அதனால்தான் என்றார் சாக்ரட்டிஸ். ஆகவே வாழ்நாள் முழுவதும் எதையாவது கற்றுக்கொண்டே இருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.